Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த விட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள் பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ ஏற்கனவே நம்ம ஆஸ் யூஷுவல் அப்டேட் பண்ண தான் சேலம் மாவட்டத்தில் நாளை வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படின்னு சொல்லி சேலம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் வந்து அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. சேலம் மாநகர் அருள்மிகு கோட்டை மாரியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு 6/8/2025 அன்று சேலம் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்படுகிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் பிருந்தாதேவி IAS அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டரை கொடுத்துருக்காங்க. சேலம் மாநகர் கோட்டை மாரியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு 6/8/2025 புதன்கிழமை அன்று சேலம் மாவட்டத்தில் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்படுகிறது. இது குறித்து மாவட்ட ஆட்சி தலைவர் பிருந்தாதேவி IAS அவர்கள் வெளியிட்டுள்ள அந்த அறிவிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சேலம் மாநகர் அருள்மிகு கோட்டை மாரியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு சேலம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள் மற்றும் பள்ளி கல்லூரிகளுக்கு 6/8/2025 புதன்கிழமை உள்ளூர் விடுமுறை நாளை வந்து பார்த்தீங்கன்னா விடப்பட இருக்குது. இந்த உள்ளூர் விடுமுறை அரசு பாதுகாப்புக்கான அவசர அலுவல்களை கவனிக்கும் பொருட்டு அன்றைய தினம் சேலம் மாவட்டத்தில் உள்ள மாவட்ட கருவூலம், சார்நிலை கருவூலம் குறிப்பிட்ட பணியாளர்களோடு செயல்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த உள்ளூர் விடுமுறைக்கு பதிலாக சேலம் மாவட்டத்தில் அனைத்து அரசு அலுவலகங்கள் மற்றும் பள்ளி கல்லூரிகள் வருகின்ற 23/8/2025 சனிக்கிழமை அன்று பணி நாளாக அறிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சேலம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சித்தலைவர் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டரை பாஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ சேலம் டிஸ்ட்ரிக்டில் நாளை வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை லோக்கல் ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா அருள்மிகு கோட்டை மாரியம்மன் திருவிழா பண்டிகையை முன்னிட்டு இந்த விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடாக நீங்கள் அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காத Manakkar Aasiriyar channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் ரெகுலராக நம்ம லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடாக கொடுக்கக்கூடிய ரெகுலர் அப்டேட்டில் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. அடுத்தடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான update one by one update ஆகும். அந்த அப்டேட்டில் வரணும்னா அஸ் யூஸ்வல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.